நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஆங்கில புத்தாண்டு பலாபலன்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ குரு பெயர்ச்சியுடைய அமைப்பை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சி அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும். அதன் வரிசையில் பாவகிரகங்களான ராகுகேது பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி மார்ச் மாதமே உங்களுக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள். இப்போ குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே எல்லாத்துட்டுமே இருக்குதுங்க. ஏன்னா சுபகிரகங்கள் அப்படிங்கிற வரிசையில் முக்கியமானது முதன்மையான கிரகம் எது அப்படின்னா குரு பகவான் தான். குரு குரு பகவான் அப்படிங்கும்போது புத்திரக்காரகர்னு ஒரு பெயர் உண்டுங்க. புத்திரன் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண பாக்கியத்தை தரக்கூடியவர், தொழில் வளத்தை பெருக்கக்கூடியவர், இத்தனை விஷயத்தையும் சுபகாரியம் எல்லாமே நடத்தக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான். ஒன்பது கிரக வரிசையில் குரு பகவானுக்கு அத்தனை ஆதிக்கம் உண்டு, அத்தனை ஆளுமைத்தன்மை உண்டு. ஏன்னா வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைக்கு அத்தனை விசேஷங்க. குரு பகவானுடைய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்தில் பனிரெண்டு பாவகத்திலேயே ஒன்பது பனிரெண்டு காலதேவனுக்கு ஒன்பதாம் இடம் தனுஷு குருவுடைய இடங்க. அதே போல் பனிரெண்டாம் பாவகம்னு சொல்லக்கூடிய மீனம் தான் குரு பகவானுடைய இடம், அதிபதியாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் இந்த ஒன்பது பனிரெண்டுக்குடைய குரு பகவான் என்ன வேலை செய்வார், எப்படியெல்லாம் அவர் வந்து பலாபலனை கொடுப்பார், நல்லதை மட்டும்தான் செய்வாரா அல்லது பல விஷயங்களை சோதனைகளையும் கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போய் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பார்க்கணும். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குரு அருள் ஷேர் பண்ணும்போதே உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியம்னு அர்த்தம் இல்லை குருவுக்கு. ஸோ புண்ணியத்தை தேடக்கூடியது ஒரு குரு வழிகாட்டியாக இருக்கணும். குரு இல்லாத வித்தை வந்து குருட்டு வித்தைம்பாங்க. எல்லாருக்குமே மனுஷா ஜென்மம் பிறந்த அனைவருக்குமே குரு பகவான் வந்து ஒரு நல்லதை செய்யணும், நமக்குன்னு ஒரு குரு இருக்கணும். அந்த ஆசானுடைய பாதம் தொட்டு வணங்கணும், அவங்களுடைய சொல்கிற வழியை நம்ம கேட்டு நடக்கணும். அப்படி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஆண்டுங்க. ஒரு ஆண்டு நமக்கு வந்து பலாபலனை கொடுத்துச்சுன்னா ரிஷபத்தில் இப்போ இருந்துட்டுருக்கார்.
ரிஷபத்தில் இருந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். காலதேவனுக்கு மூன்றாம் பாவகம், முயற்சி ஸ்தானம், விரயம், வீரியம், விஜயம் எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது. மிதுனத்துக்கு விரயமாக குரு பகவான் அப்போ மிருகஷீரிடத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டங்களாக நம்ம எடுக்கிறோங்க. அப்போ மே மாதம் பதினாலாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக அற்புதமாக பெயரக்கூடிய காலகட்டங்கள். ராகுகேது பெயர்ச்சியும் அதே மாதத்தில் தான் வருதுங்க. அப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு குரு பலன் எப்படி இருக்கும், இந்த ஆண்டு எப்படி விஷயங்களெல்லாம் அள்ளி தரப்போகிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் குரு பெயர்ச்சியுடைய பலாபலனை மிக சிறப்பாக தெளிவாக தருகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் நமஸ்காரம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மிக சிறப்பான அற்புதமான ஒவ்வொருத்தருக்கும் நல்ல பரிகாரத்தோட சொல்லிட்டு இருக்கோம். மேசம் முதல் மீனம் வரை. நீங்கள் விருச்சிக ராசி அப்படிங்கும் பொழுது எதையுமே கொஞ்சம் மனசுக்குள்ளார வச்சுக்குவீங்க, எல்லாத்துக்கிட்டையும் எதிர்பார்ப்பீங்க. இந்த சொந்தம் காப்பாத்தாதா, நம்ம பையன் காப்பாற்ற மாட்டாங்களா, புள்ள காப்பாற்ற மாட்டாங்களா, இந்த எதிர்பார்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி யாருன்னா விருச்சிகம் தான். எப்பயுமே ஒரு ஆதரவு வேணும், எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், யாருமே பிரிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு அந்த குடும்பம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் வந்து எப்பயுமே தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு போகிறார். அப்போ விருச்சிகத்துக்கு அப்படிங்க பார்க்கும் பொழுது உங்களுடைய இடம் என்னதுங்க? ரெண்டாம் இடம் தனுஷுக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் உரியவன் குரு பகவான். அதாவது தனுஷுக்கும் மீனத்துக்கும் உரிய குரு பகவான் மிதுனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கும்போது மறைமுகமான விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற. என்ன மறைமுகங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு வந்து ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒரு நம்ம பட நடத்தணும், யாருக்காவது இதை வந்து நம்ம கொடுக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ளாரையே போட்டுட்டு வச்சுருந்துருப்பீங்க. அந்த மனசுக்குள்ளே இருந்ததெல்லாம் இந்த வருஷம் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நான் இது மாதிரிலாம் டிசைன் பண்ணி வச்சுருந்தேன், இப்படியெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தேன், இதெல்லாம் நம்ம நடத்துறதுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா குரு பனிரெண்டாம் இடத்துல இருந்து பனி பனிரெண்டாம் இடத்துல இருந்து அஞ்சாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்கறார் ஏழாம் பார்வையாக. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. கணவன் மனைவி சண்டை இருந்துச்சுன்னா அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய காலகட்டங்க. கணவன் மனைவி ஆகணும், திருமணம் ஆகணும், நமக்கும் ஒரு கல்யாணம் ஆகாதா அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடியது அயன சயனத்தை பார்க்குறார். ஏன்னா துலாமை தான் பார்க்குறார்.
குரு பகவான். ஸோ அது வந்து ரெண்டு கூடையவன் பனிரெண்டை பார்க்கறனால ரொம்ப சிறப்பான காலகட்டங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ திருமணம் ஆகாதவங்கள திருமணத்துக்கு எடுங்க. இந்த ரெண்டாவது திருமணம் பண்ணணும், செகண்ட் மேரேஜுங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ ரெண்டாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கும்போது அதுவும் என்ன அப்படின்னா குடும்பத்தில் ஒரு புது வரவு, ஃப்ரெண்ட்ஷிப்பில் நல்ல ஒரு அமைப்பு, கூட்டு முயற்சி, கூட்டு தொழில், ஜாயிண்டாக ஒரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி நாங்கள் ஒரு தொழில் செய்கிறோங்க அப்படின்னு விருச்சிக ராசி நாயர்கள் எல்லாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாலாம் இடத்தை பார்க்குறாருங்க. கும்பத்தை வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ உங்களுக்கு நாலாம் இடம் அப்படிங்கும்போது என்ன, முன்னாடியே சொல்லியிருக்கோம், வீடு, வண்டி, வாகனம். ஸோ இந்த இடத்த பார்க்கறதும் வந்து விருச்சிகத்துக்கு ஒரு சிறப்பான பார்வை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பாக்கியத்தோட குடும்பத்தில் நல்ல வரவு, தனவரவு உண்டு. வெளிநாடு வெளியூர் போகிறவங்க எல்லாமே கவனமாக எடுத்து போகணும். அதே போல் இந்த புதிய முயற்சி எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத, ஒரு தொழில் செய்கிறோங்க, ஒரு புதுசாக வந்து ஒரு மீடியா ஆரம்பிக்கிறோம், அல்லது வந்து நாங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறவங்க எல்லாருக்குமே உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எட்டாம் இடத்துல விரயத்துக்கு போயிடுறதுனால விரய விஷயங்கள் ஏதாவது கொடுக்கும், அதுக்கப்புறம் நல்லது கொடுக்கும். எல்லாத்துக்குமே குரு வந்து தொடர்ந்து விரயத்தை கொடுக்காதுங்க. ஒரு தடக்க ரெண்டு தடக்க ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சால்வ் பண்ணுற மாதிரி நல்ல விஷயத்தை கொடுக்கறதும் உண்டு. அதனால் இதை தெரிஞ்சுக்குங்க. அதே போல் உறவுகளிடையே நல்ல ஒரு அன்பு, ஒரு விருந்தினர்களாக வர்றது, உபசரிக்கக்கூடிய காலகட்டங்கள் அதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. சிறப்பான இந்த மாதிரி செலவுகள்லாம் வரும், அதை நீங்கள் பார்த்துக்கணும். பேலன்ஸ் இன்பேலன்ஸுங்க மாதிரி இந்த வண்டி வாகனத்தில் டயர் ரிப்பேர் ஆகிறது அல்லது வேறு ஏதாவது டேங்க்கில் ரிப்பேரு, இது மாதிரி வண்டி பழுதுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக தெரியுது. நீங்கள் கவனமாக வண்டி வாகனத்தில் செல்றதும் சரி, வண்டி வாகன ரிப்பேரையும் உடனே நீங்கள் பார்த்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களுக்கு மேற்கொண்டு எப்படின்னா வெளிநாடு போகிறதுக்கும் நீங்கள் கவனமான ஒரு விஷயம், பயணம் சார்ந்த விஷயம் எல்லாமே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த குரு பயிற்சியில் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. குரு பயிற்சி உங்களுக்கு நல்லதை செய்வார் அப்படின்னு நல்லதை செய்வார். கல்வியில் உயர்வை கொடுப்பார், பயப்பட வேண்டாம். அதே போல் படிப்புக்காக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எடுக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்துக்கும் நல்லா இருக்கும். நல்லா பொருத்தம் பார்த்து எடுங்க, அருமையாக அமையக்கூடிய ரெண்டு கூடையவர் தான் உங்களுக்கு வராரு. அதனால் அதுவும் ஒரு ஒரு பிரச்சனை இல்லாமல் அமையக்கூடிய விஷயம். நீங்கள் உங்களோட முயற்சிக்கு தடையில்லாத ஒரு ஜெயத்தையும் வெற்றியையும் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குரு பகவான் இத்தனை விஷயம் கொடுத்தாலும் நமக்கு ஒரு நல்ல ஒரு வழிபாடு வேணுங்க. அப்படி வழிபாடு எடுத்தாதாங்க சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் கேட்குறீங்க. ஏன்னா வழிபாட்டு முறைகள் எடுக்கும் பொழுது இந்த சுபகிரகங்கள் என்னன்னா நல்ல ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்குன்னு வச்சுங்களேன். ஒரு அறுபது பர்சன்டேஜ் வேலை செய்கிறவர் தொண்ணூறு சதவீதம் வேலை செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கும். நீங்கள் என்ன செய்கிறீங்க, விருச்சிக ராசினு கந்த குரு கவசம் கேட்டுவாங்க. வியாழக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கந்த குரு கவசம் கேட்டு வரும்போது பாராயணம் பண்ணுங்க, அல்லது செல்ஃபோனில் போட்டு கேட்டுட்டு வாங்க.
மேற்கொண்டு பழனி ஆண்டவருக்கு சந்தனத்துக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. சந்தனம் வாங்கி நீங்கள் அபிஷேகம் கொடுக்கும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும். அது செவ்வாய்க்கிழமை போய் நீங்கள் வழிபாடு எடுத்துட்டு வாங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசி கட்டத்துலையும் மூணு நட்சத்திரம் பயணிக்குது. ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போகலாம், அல்லது வியாழக்கிழமை போய் நீங்கள் வழிபாடு எடுக்கும் பொழுது இந்த குரு பகவானுடைய செயல்பாடுகள் நல்ல விஷயத்தையே கொடுக்கட்டும். ஏன்னா கெட்ட விஷயம் நம்ம கொடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஏதாவது நம்ம கிரக கோளாறுக்கு நல்லா இல்லைன்னு வச்சுக்கங்களேன், எழுபது சதவீதமாவது ஜாதகம் நல்லா இல்லாதவங்க தான் இருப்பாங்க. தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் நல்லா இருப்பாங்க. அவங்களும் எப்படி நல்லா இருக்காங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். உழைப்பு, கரெக்டான நேரம் தவறாமை, எதையுமே சாதிக்கணும்னு எண்ணம், இவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். எல்லாருமே ஜெயிக்க முடியாதுங்க. அப்போ அத்தனை உழைப்பை கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த உழைப்புக்கான ஊதியமும் அதுக்கான விஷயத்தையும் அவங்க ஆன்மீகம் சார்ந்து பல வேண்டுதல் பிரார்த்தனை வச்சு தான் ஜெயிக்கிறாங்க. ஏன்னா கலியுகத்தில் இறைவனுடைய வழிபாடு இல்லாமல் எதுவுமே சாதிக்க முடியாது. அந்த நம்பிக்கையோடு செய்யும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல யோகத்தையும் நல்ல ஒரு பலாபலனையும் வாரி வழங்கட்டும் அப்படிங்கிற வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயமும் எப்படின்னா கோச்சார கிரகத்துடைய பயணத்தை மட்டும் வச்சு சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்திலிட எப்படி கிரகங்கள் இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும், பார்க்கணும். எல்லா ராசிக்காரர்களுமே இப்போ இந்த ஆண்டு வந்து சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குருமகா பெயர்ச்சி வருதுங்க. அப்போ இந்த நாலு கிரகங்கள் பெயரும் போது அனைவருமே ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் நம்ம வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வந்துட்டுருக்கு, இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முழு பலாபலனையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் என்ன பரிகாரத்தோட நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கோவையிலேருந்து கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு பதிவையும் தொடர்ந்து பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.